Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து இந்த ஒரு பாட்டி வைத்தியம் தாங்க. பூச்சிப்பல் இருக்குது, சொத்தப்பல் அப்படிங்கிறோம் இல்லையா, அதுக்கு இந்த இதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு அஞ்சு சொட்டு வச்சிங்கன்னா போதுங்க. பற்களில் இருக்கிற அந்த கிருமி புழுக்கள் எல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பூரா வெளியே வந்துடும். நேச்சுரலாக லைவாகவே நீங்கள் ரிசல்ட் பார்க்கலாம். அந்த அளவுக்கு நீங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் பரவாயில்ல, இது வந்து எந்த சைடு எஃபெக்ட் இருக்காது. நீங்கள் இதை பற்கள் மேலே இடுக்கில் இப்படி வச்சு நீங்கள் டிக் பண்ணி விட்டு ஒரு மூணு நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா பூரா வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் எப்படியெல்லாம் பயன்படுத்தணும், என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து சிம்பிளான ஹோம் ரெமடி உங்களுக்கு ரெண்டு வந்து இதில் சொல்லியிருக்கேன். இதில் எந்த இது உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரெண்டாவது ஒரு ஹோம் ரெமடி வச்ச செகண்ட் உங்களுக்கு புழுக்கள் வந்து வெளியே வந்துடும். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து பல் எடுக்கல இந்த ரெமடியை வச்சு அமுத்துனீங்க அப்படின்னா ரெண்டு நிமிஷத்தில் அந்த புழுக்களில் வெளியே வந்து உங்கள் பல் வந்து சூப்பராக வலி நிவாரணம் கொடுக்கும். ரொம்பவுமே கிளியர் ஆகக்கூடிய ஒரு ரெண்டு ரெமடி ஒரே வீடியோவில். வாங்க இது எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வச்ச செகண்டில் சொத்தப்பல்லில் இருக்கிற அந்த புழுக்கள் பூச்சி எல்லாமே வந்து வெளியே வந்துடும். ரொம்ப ஈஸியான ஒரு டிப்ஸாக ஒன்று சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ரொம்ப பொருளும் இல்லை, வீட்டில் இருக்கிற ஒரு சிம்பிளான ஒரு ரெண்டு நிமிஷத்தில் உங்களுக்கு பல்வலி எல்லாம் பறந்து போயிருங்க. ஈஸியான ஒரு பாட்டி வைத்தியம் தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முக்கியமாக தேவையான பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு மூணு வெங்காயம் நல்லா அந்த மாதிரி தோல் உரிச்சுக்கோங்க. கண்டிப்பாக இன்றைக்கி சின்ன வெங்காயத்தில் வச்சு தான் இன்றைக்கி இந்த ஹோம் ரெமடி ரெடி பண்ண போகிறோம். எவ்வளோ நாள் சொத்தப்பல்லாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த பூச்சி தொல்லை வந்து தாங்க முடியல, பல்வலி வந்து எங்களுக்கு ரொம்ப இம்சை பண்ணுது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். இப்போ பாருங்கள், நான் நாலு சின்ன வெங்காயம் வரைக்கும் எடுத்திருக்கேன். உங்கள் பற்கள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து தோலை உரிச்சுக்கோங்க. உரிச்சிட்டு எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி இடிக்கல் வந்து இருக்கும். இந்த மாதிரி இப்போ இந்த கல்லில் போட்டு இடித்து நம்ம இந்த சாறு வந்து நம்ம எடுக்கணும். அதனால் இதில் இடித்து எடுத்துக்கலாம். இது நூறு பெர்சன்ட் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி தாங்க. இது நீங்கள் ஒரு ரெண்டு சொட்டு ஒரு இல்லைன்னா ஒரு மூணு சொட்டு விட்டிங்கன்னா போதும், டோட்டலாக இருக்கிற அந்த புழு பூச்சி எல்லாமே வெளியே வந்துடும். அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஹோம் ரெமெடி தான் இது. இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். ஆனால் ஒரு துளி தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த வெங்காயத்தில் கிடைக்கிற அந்த சாறு மட்டும் கிடைச்சா நம்மளுக்கு போதும். நல்லா வந்து நசுக்கி எடுத்துருங்க. கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் பயன்படுத்தணும். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற வெங்காயத்தை நம்ம அதில் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்ல வெங்காய சாறு மட்டும் நமக்கு தனியாக கிடைக்கும். இது நீங்கள் லேசாக நினைக்காதீங்க. இது சொட்டு ஒரு அஞ்சு சொட்டு உங்கள் பல்லில் வச்சிங்கன்னா போதும், பல்வலியெல்லாம் அப்படியே மாயமாக பறந்துடும். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கிற பூச்சி புழு எல்லாமே வந்து வந்துடும். அந்தளவுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஹோம் ரெமடி தான் இது. இந்த மாதிரி தோலெல்லாம் இல்லாமல் அந்த சாறை மட்டும் பாருங்கள், சூப்பராக வந்து சாறு எடுத்தாச்சு. இப்போது இந்த சாறு கூட நம்ம இன்னொரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். ஒரே ஒரு பூண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த தோலை வந்து உரிச்சுக்கோங்க. உரிச்சிட்டு இந்த மேல் தோலை எல்லாத்தையும் நல்லா எடுத்து உரிச்சிருங்க. உங்களுக்கு இதே இதில் நான் ரெண்டு ரெமடியாக சொல்லிடுறேன். நீங்கள் ரெண்டில் எது வந்து உங்களுக்கு சிம்பிளாக தெரியுதோ அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த பூண்டை வந்து நம்ம உரிச்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வந்து பூண்டை எடுத்திங்கன்னா போதும். இப்போ இதை வந்து தட்டிக்கோங்க லைட்டாக. அதே கல் வச்சு இது கொஞ்சம் லைட்டாக தட்டிக்கோங்க. அவ்வளோதான். இது ஓரமாக அப்படியே எடுத்து வச்சுருங்க. இந்த பூண்டு வந்து அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி வந்து தட்டிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது இது வந்து இப்போ ரெண்டு மெத்தடாக வந்து நீங்கள் இதை பயன்படுத்தணும். இப்போ இதில் அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து சுத்தமான நல்லெண்ணெய் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் சேர்த்தணும். இப்போ இந்த நல்லெண்ணெயை ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இதில் நீங்கள் கலந்துக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னா மட்டும் நீங்கள் தேங்காய் எண்ணெய் வச்சுக்கலாம். ஆனால் நல்லெண்ணெய்க்கு தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு ரிசல்ட் கிடைக்குது. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்லெண்ணெயே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது நீங்கள் பார்க்க சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் தொட்டு அந்த பல்லு மேலே வச்சிங்க அப்படின்னா அப்படியே அந்த காரத்துக்கும் அந்த நல்லெண்ணெய் அந்த இது வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூச்சிகள் அப்படியே வந்து வெளியே வரும். பயங்கரமாக உங்களுக்கு ஒரு லைவ் ரிசல்ட்டாகவே ஒரு அஞ்சு சொட்டு விட்டிங்கன்னா போதும். காலையிலையும் நைட்டும் ரெண்டு நாள் வந்து வச்சிங்கன்னா போதும், சுத்தமாக கிளியர் ஆகி உங்களுக்கு சொத்தப்பிலே வராது. பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு பட்ஸு மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா காட்டன் மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இப்படி நனைச்சிட்டு சொத்தப்பல் எங்கே இருக்கோ அந்த இடத்துல இப்படி தொட்டு தொட்டு வைக்கணும். அந்த பல் உள்ளார போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு சொட்டு ஆறு சொட்டு வந்து அப்படியே இதை எடுத்து எடுத்து நீங்கள் இப்படி வந்து வைக்க வைக்க என்ன ஆகும்னா அந்த பல்லுக்குள்ளே வந்து அந்த எண்ணெய் இருக்கிறதுனால வெளியிலெல்லாம் போகாதுங்க. டைரெக்டாக அந்த பல்லுக்குள்ளே தான் நம்மளுக்கு உள்ளே இறங்கும். அப்படி உள்ளே இறங்குறப்ப அந்த காரம் வந்து சுறுசுறு சுறுன்னு ஏறும் அந்த வெங்காய சாறு இதுக்கு. அதுக்கும் இந்த நல்லெண்ணெய்க்கும் அந்த புழுக்கள் வந்து அப்படியே வெளியே வரும். லைவாகவே நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் சுடு தண்ணியில் வாயை வந்து நல்லா கொப்பளிச்சுட்டு உப்பு தண்ணி ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு வெது வெதுப்பான தண்ணியில் வாயை வந்து க்ளீன் பண்ணிடுங்க. இது ஒரு ரெண்டு முறை நீங்கள் ரெடி பண்ணாலே உங்கள் பல்லில் இருக்கிற அத்தனை கிருமிகளும் வெளியே வந்து பல்வலி வந்து நிவாரணம் ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். ரொம்பவுமே அருமையான ஒரு ஹோம் ரெமடி. அடுத்ததாக இதை எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு ரெமடி. இது உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னா இதை பயன்படுத்துங்க. அடுத்ததாக நம்ம இப்போது இதை ரெடி பண்ணியிருக்கிற இதில் நீங்கள் எங்கே சொத்த பல் இருக்கோ அந்த பல்லு மேலே நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த பூண்டு நம்ம தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பூண்டை வந்து இந்த சாறில் இப்படி போட்டுருங்க. கொஞ்சமாக ஸ்பூனில் எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், அந்த வெங்காயத்தோடமும் நல்லெண்ணெயோட நல்லா இந்த மாதிரி டிக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். டிக் பண்ணிவிட்டு ஒரு உருண்டை மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. பூண்டு சொல்லவே வேண்டியதில்லை, வச்ச செகண்டில் உங்களுக்கு வலி குணமாகும். இந்த மாதிரி வந்து பல் இருந்துச்சு அப்படின்னா அந்த பல்லு இடுக்கில் இந்த மாதிரி வச்சு இந்த பூண்டை அமுத்தி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த வலி போகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அந்த புழுக்கள் உடனே வெளியே வரும். அதை வந்து நீங்கள் லைவாக பார்க்கலாம். இப்போ சொத்தப்பல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நான் வச்சே காமிச்சிருவேன், இல்லாதனால தான் உங்களுக்கு இது. அதே மாதிரி பல் வந்து சைடில் சொத்தப்பல் இருக்குதுக்கா என்ன பண்ணுறது அப்படின்னா அந்த சைடில் வந்து அந்த வேர்கள் உள்ளே போகிற மாதிரி வைங்க. இது வந்து நான் கடவாப்புள்ளாக இருந்தால் பல்லுக்கு நடுவில் இந்த மாதிரி வந்து வச்சு அமுத்தி விடுங்க. இப்படி அமுத்தி விடுறப்போ அந்த நல்லெண்ணையும் அந்த சாறு வெங்காயச்சாறு உள்ளே போகிறப்போ இந்த பூண்டோட இதுக்கு ரிசல்ட் உடனே உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரெண்டுமே உங்களுக்கு ஒரு சூப்பரான சொத்த பல்லுக்கு ஒரு நல்ல ஒரு நிவாரணம், செம்மையான ஒரு பாட்டி வைத்தியம், செம்மையாக ரிசல்ட்டு உங்களுக்கு கொடுக்கும். பல்வலி ரொம்ப கடு கடு கடுன்னு இருக்குதுக்கா, தூக்கமே வரல அப்படிங்கிறவங்களுக்கு இது செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். நிறையா பேர் வந்து இந்த ஜாக் இந்த பாருங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் இந்த பட்ஸ் எடுத்து இது மேலே கூட நீங்கள் இப்படியே டிக் பண்ணி விடலாம். அந்த சாறை வந்து தொட்டு தொட்டு இது மேலே வைக்க நல்லா இறங்கி வரும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பல்லு மேலே அப்படியே வச்சுருங்க. இதில் வர்ற உமிழ் நீரை கண்டிப்பாக துப்பிடணும், நீங்கள் முழுங்கிடக்கூடாது. கண்டிப்பாக இதில் வர்ற தண்ணி எல்லாத்தையும் நல்லா கீழே வெளியில் துப்பிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு அமுத்திட்டே இருங்க. ஒரு மூணு நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். இந்த இது வைக்கிறப்போ ஒரு அஞ்சு சொட்டு ஒரு பல்லு மேலே விட்டிங்கன்னா போதும், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு நூறு பர்சன்ட் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹோம் ரெமடி. உடனே வந்து உங்களுக்கு பல்வலி இருக்குது, சொத்த பல் இருக்குன்னா உடனே இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. நம்பி இதை ட்ரை பண்ணலாம். அடுத்த இது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.
இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து பல்வலி அதிகமாக வர்றவங்க நிறைய இந்த டீ காஃபி குடிக்கிறதா குடி எதை சாப்பிட்டாலும் உடனே வெந்தண்ணி வச்சு வாயை வந்து நல்லா கொப்பளிச்சிருங்க. மொதல் வேலை அதை செய்யணும். சாக்லேட் சாப்பிட்றவங்க, இனிப்பு சாப்பிட்றவங்க, எதை சாப்பிட்டாலும் பரவாயில்லைங்க, உடனே வந்து வாயை வந்து கொப்பளிச்சிட்டிங்க அப்படின்னா அதோட துகள்கள்லாம் பல் இடுக்கில் போனால் தான் இந்த மாதிரியெல்லாம் நம்மளுக்கு அது பிரச்சனை வர்றது. அதனால் க்ளீன் பண்ணிடுங்க. டெய்லி வந்து காலையில் உப்பு தண்ணியில் வாய் வந்து கொப்பளிச்சிட்டு வாங்க. அதுக்கப்புறம் இந்த வெண்டைக்காய், கேரட்டு இதெல்லாம் பச்சையாக கடித்து சாப்பிடுங்க. அந்த மாதிரிலாம் சாப்பிட்டு வர்றப்போ நம்ம பல்லுக்கள் வந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக நல்லா நல்லா திடமாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வராது. இந்த பூச்சி பல்லுக்கு இதுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். அஞ்சு சொட்டு இருந்தாலே போதும் இந்த ரெமடி. உங்கள் பூச்சி பல் இடம் தெரியாமல் போயிருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.